ஹாய், வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் புதுவிதமான ஒரு கீரை சமைக்க போகிறோம். இது மார்க்கெட்டில் எப்போயுமே குவியல் குவியலாக வச்சுருப்பாங்க. பட் நான் ஒரு நாளுமே வாங்கினது கிடையாது. இந்த முறை அது என்ன கீரைன்னு கேட்கலான்னு அவங்கக்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, இது வந்து பருப்பு போட்டு நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது நான் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து தான் நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். இது வந்து தர பசலைக்கீரை. நம்ம பசலைக்கீரை, கொடி பசலை, செடி பசலை இருக்குல்ல, இது மூணாவது வெரைட்டி தர பசலை. இந்த செடியை பொறுத்த வரையில் ஒவ்வொரு கணுலையும் ஒவ்வொரு புது புது தளிர் வரும். அந்த தளிர் வரும்போது அந்த கணுலேருந்து வேறு கீழே இறங்கி அப்படியே படர்ந்து போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் வேர் வந்து அதிகமாக இருக்கும் நம்ம அந்த செடியில். நம்ம எப்படி கிள்ளி எடுக்கணும் அப்படின்னா, அந்த நுனியில் வேறு இல்லாத இலைகளோட சேர்த்து அந்த தண்டோடு சேர்த்து தான் எடுக்க முடியும். வெறும் இலைகளை மட்டும் எடுக்க முடியாது. ஸோ அதனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த வேர் அதிகமாக இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மற்றது எல்லாத்தையும் தண்டோடு போட்டு சமைங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. நான் அந்த வேர் அதிகமாக இருக்கிறதோட கொஞ்சம் இப்போ நல்ல தண்டோடையே சேர்த்தே எடுத்தேன். எதுக்கு அப்படின்னா, நம்ம வீட்டு பால்கனியில் நட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வந்து கொஞ்சம் பாதி மட்டும் நல்ல இலைகளாக இருக்கிறத நுனியை மட்டும் கிள்ளி எடுத்துகிட்டு மற்றது எல்லாத்தையுமே நான் செடி வளர்க்குறதுக்காக நான் வச்சுட்டேன். ட்ரை பண்ணி பார்ப்போம் வருதா என்னென்னு. எல்லாம் அதாவது நம்ம வீட்டில் செடி பசலை இருக்குது, கொடி பசலை இருக்குது, இப்போ தர பசலையும் நம்ம வாங்கிட்டு வந்ததுனால இதை நட்டு வச்சிடலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அதான் அந்த இலை வந்து ரொம்ப பொடிசு பொடிசாக குட்டி குட்டியாக இருக்கா, அதனால் கொஞ்சம் சிரமம் க்ளீன் பண்ணுறதுக்கு. மற்றபடி சூப்பராக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. அந்த தண்டு எல்லாமே இளஞ்சிவப்பாக இருக்குது. இது வந்து பருப்பு போட்டு நான் சமைச்சேன். சூப்பராக இருந்தது. அந்த நம்ம பருப்பு குழம்பு வைப்போம்ல, அதில் அந்த கீரை மட்டும் பருப்பை வேக வச்சு எடுத்துகிட்டு மறுபடியும் வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு தாளித்தாலே போதும், சூப்பராக இருக்குது. பார்க்கவே நல்லா எம்மியாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் கொல கொலன்னு, நம்ம அந்த செடி பசலை கொடி பசலை எப்படி லைட்டாக கொல கொலன்னு இருக்குமோ அதே மாதிரி இருந்தது. மற்றபடி சுவை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. முத முறை பண்ணேன், பட் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இந்த கீரை எங்கேயாவது கிடச்சிதுன்னா விடாதீங்க, கண்டிப்பாக வாங்கி சமைச்சு பாருங்கள். ஏன்னா ரொம்ப சத்துக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நானும் இனி பார்த்தா விட மாட்டேன், வாங்கி சமைப்பேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.